Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
பல்வேறு உலக நாடுகளில் கடைபிடிக்கப்படும் விசித்திர உடலுறவு சட்டங்கள். ஒரு படத்தில் சில்ல கலைவாணர் விவேக் அவர்கள் ஃபாரினில் பப்ளிக்கில் கிஸ் அடிக்கலாம், பிஸ் அடிக்க முடியாது, இந்தியாவில் பப்ளிக்கில் பிஸ் அடிக்கலாம், ஆனால் கிஸ் அடிக்க முடியாது என கிண்டல் செய்திருப்பார். இது நகைச்சுவை மட்டுமல்ல, உண்மையும் கூட. உலகில் ஒரு சில நாடுகளில் உடலுறவு சார்ந்த சில செயல்பாடுகளை செய்வது குற்றமாகவும் அதற்கு தகுந்த தண்டனைகளும் அளிக்கப்படுகின்றன. ஒன்று, நேபாளத்தில் நிர்வாண படம் எடுத்தல் தடை செய்யப்பட்டுள்ளது. இரண்டு, வியன்னா ஆஸ்திரியாவில் பொது போக்குவரத்து வாகனங்களில் முத்தமிட்டுக் கொள்வது அபராதத்திற்கு உரியது. மூன்று, இந்தியாவின் சில மாநிலங்களில் பொது இடத்தில் முத்தமிட்டுக் கொண்டால் அபராதம் அல்லது சிறை தண்டனை வழங்கப்படும். நான்கு, லண்டனில் மோட்டார் வாகனங்களில் உடலுறவில் ஈடுபடுவது சட்டவிரோத செயல். ஐந்து, எகிப்தில் தவறான உறவு அல்லது விபச்சாரத்தில் ஈடுபட்டால் பெண்களுக்கு இரண்டு ஆண்டுகள் வரையும் ஆண்களுக்கு ஆறு மாதங்கள் வரையும் சிறை தண்டனை விதிக்கப்படுகிறது.
Tamil voice dot com.
ஆறு, கத்தாரில் நெருக்கமான பாலுணர்வை தூண்டும்படியான படங்களை பொது இடங்களில் டிஸ்பிளே செய்வது தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏழு, டெக்சாஸில் செக்ஸ் பொம்மைகளை வைத்திருப்பது குற்றம் என இணையதளங்களில் கூறப்பட்டுள்ளன. எட்டு, துபாயில் ஓரினச் சேர்க்கையாளர்கள் திருமணம் தடை செய்யப்பட்டுள்ளது. இங்கே ஓரினச் சேர்க்கையில் ஈடுபடுவதே சட்டவிரோதமாக கருதப்படுகிறது. ஒன்பது, மேலும் துபாயில் திருமணத்திற்கு முன்னர் அல்லது திருமணம் செய்த நபரை தவிர வேறு நண்பர்களுடன் செக்ஸில் ஈடுபடுவது வழக்கு தொடரவும் தண்டனை பெறவும் குற்றமாக கருதப்படுகிறது. அதேபோல திருமணமாகாத நபருடன் லிவிங் டுகெதர் மற்றும் ஒரே ஹோட்டல் அறையை ஷேர் செய்வது கொள்வதும் தவறு. பத்து, சிங்கப்பூரில் ஹோட்டல் அறையை விட்டு வெளியே நிர்வாணமாக சுற்றினால் கைது செய்யப்படுவார்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.